அகதா கிறிஸ்டியின் அந்த புதையல் எங்கே? அத்தியாயம் 8. ஓர் இறந்த மனிதன். அதே வியாழனன்று மதியானம் ரேன்லே பகுதியிலிருந்த மைதானத்தில் டென்னிஸ் விளையாடிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தார் விர்ஜீனியா. வீட்டுக்கு திரும்ப பிரயாண நேரம் சற்று நீண்டபோது ஆடம்பரம் மிகுந்த அவருடைய காரில் நன்றாய் சாய்ந்து அமர்ந்து வந்து கொண்டிருந்த விர்ஜீனியாவின் உதடுகளில் புன்னகை விளைந்தது. எதிர்கொள்ளவிருக்கும் உரையாடலின் போது இவருடைய பங்கினை ஒரு முறை மீட்டி பார்த்ததால் வந்த புன்முறுவல் இது. பிளாக்மெயில் செய்தவன் வராமலே போய்விடுவான் என்பது சற்றே சந்தேகத்துக்கு இடமளிக்கும் சாத்திய கூறாகும். அவனது பிளாக்மெயிலுக்கு தன்னை ஓர் இரையாக வசதியாய் காண்பித்துக் கொண்டு விட்டார் விர்ஜீனியா. வெல், இம்முறை அவனுக்கு சிறு ஆச்சரியம் காத்திருக்கலாம். வீட்டுக்குள் கார் முன்னேறி நின்றதும் வேலைக்காரனிடம் பேசுவதற்காக திரும்பினார் அவர். உன் பொண்டாட்டி எப்படி இருக்கா வால்டன்? கேட்கவே மறந்துட்டேன். நல்லா இருக்கிற மாதிரி தான் தோணுது மேடம். டாக்டர் அவளை 6:30 மணிக்கு பார்ப்பதா சொல்லியிருக்கார். உங்களுக்கு மறுபடியும் கார் தேவைப்படுமா மேடம்? விர்ஜீனியா ஒரு நிமிடம் யோசித்தார். இந்த வார இறுதியில் நான் வெளியில போறேன். பாடிங்டன் ரயிலில் இருந்து 6:40க்கு கிளம்புறேன். அதுக்கு நீ வேணாம்னு நினைக்கிறேன். ஒரு டாக்ஸி போதும். நீ போய் டாக்டரை பார்ப்பது நல்லதுன்னு எனக்கு படுது. வார இறுதியில அவளை எங்கேயாவது கூட்டிட்டு போவதுதான் அவளுக்கும் சிறந்ததுன்னு டாக்டர் நினைச்சார்னா, வால்டன், அவளை கூட்டிட்டு எங்கேயாவது போயிட்டு வா, நான் செலவை ஏத்துக்கிறேன். அவனது தேங்க்ஸை ஏற்றுக்கொள்ளும் பொறுமை கிடையாது என்பதை தனது சிறு தலையசைவால் உணர்த்திய அவர் படிகள் ஏறி நிலைக்கதவு வரை போய் தன்னுடைய கைப்பைக்குள் மாற்றுச்சாவிக்காக மளமளவென துழாவினார். பிறகு தான் கையோடு கொண்டு போகவில்லை என்பது அவரது நினைவுக்கு வர அழைப்பு மணியை மாற்றி மாற்றி அடித்தார். அடித்த மணிக்கு உடனடியா விடை கிடைக்கவில்லை. ஆனால் அப்பொழுது நேர்ந்த காத்திருத்தலின் போது ஒரு மனிதன் விர்ஜீனியாவை நாடி படிகளேறி வந்தான். அசுத்தமாய் உடையணிந்திருந்த அவன் கைகளில் கொத்தாக ஏதோ பிரச்சார துண்டுகள் இருந்தன. அதன் தலையில் எழுதியிருந்தது என்ன என்பது தெளிவாய் தெரியும்படி ஒரு பிரச்சாரத்தை விர்ஜீனியாவுக்கு நேராய் தூக்கி பிடித்தான் அவன். அதில், நான் எதற்காக என் நாட்டுக்காக உழைக்கிறேன்? அவனது இடக்கையில் ஓர் உண்டியல் இருந்தது.
அவனிடம், இந்த சகிக்காத கவிதையை நான் 2 வாங்க முடியாது என்று குறிப்பிட்டு காட்டினார் விர்ஜீனியா. இன்னைக்கு காலையில தான் நான் ஒன்று வாங்கினேன். நிறைய காசு தந்தேனாக்கும். வந்திருந்த அந்த இளையவன் சிரித்தான். விர்ஜீனியாவும் அவனுடைய இடி சிரிப்பில் பங்கு கொண்டார். அப்பொழுது அவன் மீது பார்வையை ஓட்டிய விர்ஜீனியா, வழக்கமாய் லண்டனில் காணப்படும் வேலையற்றவர்களை விடவும் மாறுபட்ட மனோகரமான பர்சனாலிட்டி என நினைத்து கொண்டார். அவனுடைய பிரவுன் நிற முகத்தையும் உடலின் ஒல்லியான இறுக்கத்தையும் அவர் விரும்பினார். அவனுக்கு தர தன்னிடம் ஒரு வேலை இல்லாமல் போய்விட்டதே என ஆதங்கப்படும் அளவுக்கு போனார் அவர். அந்த கணத்தில் கதவு திறக்கப்பட்டது. கதவினை திறந்தது அவருடைய வேலைக்காரி எலிசி என்பது ஏற்படுத்திய ஆச்சரியத்தால் அந்த நேரத்தில் அவருக்குள் ஓடிக்கொண்டிருந்த வேலையில்லா இளைஞன் போன்ற கருத்தெல்லாம் காணாமல் போனது. சில்வர்ஸ் எங்கே என அதிகாரமாய் கேட்டார் உள்ளே நுழைந்தபடி. அவர் போயிட்டார் மேடம், மற்றவங்களோட சேர்ந்து. என்னது மற்றவங்க? எங்கே போயிருக்கான் அவன்? என்ன மேடம் இது? டேட் சைட் பகுதிக்கு தான் காட்டேஜுக்கு உங்க தந்தி வந்த ஆணையின்படி. உளராதே, என்ன தந்தி? நடுக்கடலில் தள்ளப்பட்டவராய் கேட்டார் அவர். மேடம், ஒரு தந்தி அனுப்பல, 1 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தது அது. நான் எந்த எழவையும் அனுப்பல. என்ன இருந்தது அதுல? அது இன்னும் டேபிள்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன் மேடம். சொல்லிவிட்டு விலகிய எலிசி அதை தாவி எடுத்தாள். வெற்றி மிளிர அதனை தனது முதலாளி அம்மாவுக்கு கொண்டு வந்து கொடுத்தாள். இதோ மேடம். தந்தி சில்வர்ஸுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. பின்வருமாறு சென்றது. தட்டுமுட்டு ஜாமான்கள் கொஞ்சத்தை எடுத்துக்கிட்டு உடனே காட்டேஜுக்கு போ. வார கடைசியில ஏற்பாடாகியிருக்கும் பார்ட்டிக்கான ஏற்பாடுகளை அங்கே செய். 5:49 ட்ரெயினை பிடி. இதில் எதுவும் அசாதாரணமாய் கிடையாது. இப்படிப்பட்ட தந்தி செய்திகளை அடிக்கடி அனுப்புவர்தான் மிஸ்ஸஸ் ரேவல். திடுதிப்பென்று அவர் ஏற்பாடு பண்ணிவிடும் பார்ட்டிகளின் போது அதை நடத்த நதிக்கரையோர பங்களாவில் தேவையான வசதிகளை பண்ண சொல்லி இதே போன்ற தந்திகள் சிலவற்றை முன்பு அனுப்பியிருக்கிறார். அப்போதெல்லாம் இங்கு வீட்டிலிருக்கும் அத்தனையும் தூக்கி கொண்டு காட்டேஜுக்கு விரைந்து விடுவார் விர்ஜீனியா. வந்த தந்தியில் எவ்வித தவறும் இருப்பதாய் சில்வர்ஸ் என்ன எதுவும் இருந்திருக்காதுதான். நல்ல சேவகனாய் தனக்கிடப்பட்ட கட்டளையை அவன் செய்து முடித்திருப்பான்.
நான் இங்கேயே தங்கிட்டேன் என்ற எலிசி, மேடம் பேக் பண்ண என் துணை நாடலாம்னு நினைச்சேன் என்றான். தந்தியை கோபமாய் தரையில் விட்டெறிந்த விர்ஜீனியா, இது ஒரு அறிவு கெட்ட ஏமாத்து வேலை என்றாள். நான் சிம்னிஸுக்கு போவதுதான் உனக்கு நல்லாவே தெரியுமே எலிஸ். இன்னைக்கு காலையில நான் அப்படித்தானே உன்கிட்ட சொன்னேன். மேடம், மனசை மாத்திக்கிட்டீங்களோன்னு நினைச்சேன். சில சமயம் அப்படி நடந்ததுண்டு இல்லையா? சின்னதாய் சிரித்தபடி சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டின் உண்மையை ஏற்றுக்கொண்டார் விர்ஜீனியா. அசாதாரணமான முறையில் நடந்திருக்கும் இந்த ஏமாற்று வேலைக்கான காரணத்தை அறிவதில் இறங்கினார் அவர். இதற்கு எலிசி ஒரு ஆலோசனையை முன்வைத்தார். திருடனுங்க வேலையா இருக்கும் என அலறியே விட்டாள் அவள். இப்படித்தான் பொய் தந்தியே அவனுங்க அனுப்புவானுங்க. வீட்டு ஜாமானையெல்லாம் வெளியே கொண்டு போயிட்டா பிறகு திருடிடுவாங்க. சந்தேகமாய் இதனை ஏற்றுக்கொண்டார் விர்ஜீனியா. எஸ் எஸ் மேடம், சந்தேகம் இல்லாம இதுதான் தினம் தினம் இப்படிப்பட்ட செய்திகளை தான் நம்ம நியூஸ் பேப்பர்ல பார்க்கிறோமே மேடம். மேடம், அவனுங்க நம்மை தேடி வந்து இப்பவே தொண்டையை அறுக்கிறதுக்கு முன்னாடி உடனே இப்பவே போலீஸுக்கு போன் போட்டுடுங்க. இவ வேற, பட்ட பகல்ல வந்து உன் தொண்டையை எவண்டியே அறுக்க போறான்? மேடம், நான் வேணும்னா ஓடி போய் போலீஸை கையோட கூட்டிட்டு வந்துட்டுமா? எதுக்குடி ஆத்திரத்தை கிளறாத. நீ இன்னும் பண்ணி முடிக்கலேன்னா நேரா மாடிக்கு போ. நான் சிம்னிஸுக்கு போக தேவையானதை எல்லாம் கட்டி முடி. புதுசா வாங்கின பார்ட்டி ட்ரெஸ்ஸு, அந்த கருப்பு வெல்வெட் மேலங்கி விளங்குதா? அத்தனையும் பார்ட்டிக்கு உகந்த சரியான தெரிவு என தலையசைத்தாள் அவள். நமக்கு டைம் இல்லை. டேட் செட்ல இருக்கிற சில்வர்ஸுக்கு ஒரு தந்தியும் தட்டி விடுறேன். அந்த காட்டேஜ் மேல ஒரு கண்ணை வச்சிருக்கும்படி அதுல சொல்லிடுறேன். இதுக்கு நடுவுல போற வழியில போலீஸ்கிட்ட நடந்ததை சொல்லிடலாம். உன் கண்ணை இப்படி மறுபடியும் நீ உருட்ட ஆரம்பிச்சிடாத எலிசி. இப்படி எதுவும் நடக்காதது போது நீ மருண்டு போனா மறைவிலிருந்து உன்னை கத்தியால குத்த ஒருத்தன் தொபுக்கடீர்னு குத்திச்சானா நீ என்னத்த பண்ணுவ? இதற்கு எலிசி விற்றென்று ஒரு கூரான அலறலை வெளியிட்டுவிட்டு மளமளவென மாடிக்கு வழி பண்ணி கொண்டு ஓடினாள். ஏறும் வழியெங்கும் திரும்பி திரும்பி பார்த்தபடி.
விர்ஜீனியா போய்க் கொண்டிருந்த அவருடைய முகத்துக்கு பின்னால் பழித்து காட்டிவிட்டு அறையை கடந்து அருகிலிருந்த சின்ன படிக்கும் அறைக்கு போனார். அங்குதான் தொலைபேசி வைக்கப்பட்டிருந்தது. போலீசுக்கு போன் பண்ணி சொல்லிவிட வேண்டும் என்ற எலீசியின் அறிவுரை மிஸ்ஸஸ் ரெவாலுக்கு இப்பொழுது சரியான யோசனையாய் பட்டது. அதன் மீது மேற்கொண்டு எவ்வித தாமதமும் இன்றி இயங்கிவிட நினைத்தார் அவர். படிக்கும் அறையின் கதவினை திறந்து கொண்டு டெலிபோனுக்கு விரைந்தார். அங்கு அவருடைய கை ரிசீவரை எடுக்க அதன் மீது பதித்திருந்த நிலையில் அவர் நிதானித்தார். ஒரு மனிதன் அங்கு வைத்திருந்த நாற்காலியில் உட்கார்ந்திருந்தான். ஒரு விதமாய் சுருட்டி திணிக்கப்பட்ட திரிசில். இத்தனை நேரம் நடந்த கூத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் விர்ஜீனியாவை காண அவன் வரலாம் என்ற நினைப்பையே அவர் மறந்து போயிருந்தார். மிஸ்ஸஸ் விர்ஜீனியா ரேவலுக்காக காத்திருந்த காலத்தில் அவன் தூங்கி போயிருக்கிறான் என்பது வெளிப்படையாகவே தெரிந்தது. முகத்தில் குறும்பான புன்னகையை சுமந்து கொண்டு நேராக அந்த நாற்காலியின் முன்னால் வந்து நின்றார் அவர். பிறகு திடீரென்று சிரிப்பு மறைந்து அவிந்தது. அந்த மனிதன் தூங்கிக் கொண்டிருக்கவில்லை, அவன் இறந்து விட்டான். உடனடியாய் அவருக்கு தெரிந்துவிட்டது. பளபளத்தபடி தரையில் விழுந்து கிடந்த சின்ன பிஸ்டலை பார்த்த நிலைமையில்தான் தீவிரத்தை உணர்வதற்கு முன்னரே அவனுடைய நெஞ்சு பகுதிக்கு சற்றே மேல சின்ன துளையும் அதனை சுற்றி கருஞ்சிவப்பு வட்டமும் இருப்பதை காண்பதற்கு முன்னரே கொடூரமாய் தோய்ந்து போயிருந்த முகவாயை காணுவதற்கு முன்னரே அவருடைய உள்ளுணர்வு உணர்த்திவிட்டது. சலனமற்று நின்று போனார் விர்ஜீனியா. அந்த அமைதியில் படிக்கட்டுகளில் இறங்கி ஓடிவரும் எல்லீஸின் குரலை கேட்டார் அவர். Madam, madam! Well, என்னடி? கேட்டபடி வேகமாய் கதவை நோக்கி ஓடினார் அவர். என்ன நடந்துள்ளதோ அதை தற்சமயத்துக்கு அப்படியே மூடி மறைத்துவிட வேண்டும் என்பதே அவருடைய ஒரே குறியாக இருந்தது. முக்கியமாக எல்லீசிடமிருந்து. எல்லீசி அதீத கதறலுக்குள் போய்விடுவாள். விர்ஜீனியாவுக்கு இது நன்றாகவே தெரியும். மேலும் எப்படி இதை மேற்கொண்டு நகர்த்துவது என்பதை முடிவெடுக்க ஏகப்பட்ட சாந்தமும் அமைதியான தனிமையும் வேண்டும் என்பது அவருக்கு தெரியும்.
மேடம், வாசக்கதவின் செயினை இழுத்து முடுக்கி விடுறது நல்லது இல்லையா? இந்த திருட்டு பயலுக எப்ப வேணும்னாலும் வருவானுங்க இல்ல? எஸ், நீ விரும்பினா நீ வேற எதையாவது விரும்புறியா? அதற்குள்ள வாசற்கதவு மூடப்பட்டது. அதன் செயின் முடுக்கப்படுவதும் மீண்டும் எலிசி மாடி நோக்கி ஓடுவதும் விர்ஜீனியாவுக்கு கேட்டன. நீண்ட நிம்மதி பெருமூச்சினை விட்டுக்கொண்டார். நாற்காலியில் சிறு மூட்டையாய் கிடந்தவனையும் தொலைபேசியையும் மாற்றி மாற்றி பார்த்தார் விர்ஜீனியா. அவர் செய்ய வேண்டியது துல்லியமாய் முன்னால் உள்ளது. உடனே போலீசுக்கு போன் செய்து விடுவதுதான் அது. ஆனாலும் இன்னமும் அவர் அப்படி பண்ணவில்லை. நடந்துள்ள கொடூரத்தின் தாக்கத்தாலும் எதிரும் புதிருமாக அவருடைய மூளைக்குள் வந்து போய்க் கொண்டிருந்த பல முடிவுகளாலும் அவர் ஸ்தம்பித்து போயிருந்தார். ஒரு பொய்த்தந்தி, அதற்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? ஒருவேளை எலிசி வீட்டிலே தங்கிவிடாமல் கிளம்பியிருந்தால்? கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்ததும் கூடவே மாற்றுச்சாவியை கொண்டு சென்றிருக்கும் பட்சத்தில் மரணம் அடைந்துள்ள ஓர் ஆளோடு வெர்ஜீனியாவை பிளாக்மெயில் செய்ய அவரே முன்பொரு முறை அனுமதித்த அதே மனிதனின் சடலத்தோடு தனிமையில் இருக்கும்படி ஆகியிருக்கும். கைகளை தலைக்கு அனுப்பி அதை அதிகமாய் பிசைந்தார். நான் யோசிக்கணும் என்றார் விர்ஜீனியா. வேற எதுவும் செய்யாம வெறுமனே சிந்திக்கணும். யார் இந்த ஆளை வீட்டுக்குள்ள அனுப்பினது? நிச்சயமா அது எலிசி கிடையாது. அப்படி அவள் உள்ளே அனுமதித்திருந்தால் என் முகத்தை கண்டதுமே அவள் முதல் வேலையா அதனை சொல்லியிருப்பாள். ஆக இதை பற்றி மேலும் சிந்திக்க சிந்திக்க முழு சமாச்சாரமும் மாபெரும் மர்மமாய் அவருக்கு பட்டது. நிதர்சனத்தில் பார்த்தால் ஒன்றே ஒன்று பண்ண வேண்டியுள்ளது, போலீசுக்கு போன் செய்து விடுவது. டெலிபோன் வரை தனது கையை கொண்டு போன அவருக்கு சட்டென்று சார்ஜின் நினைவு வந்தது. ஒரு மனிதன் தராசு போல நிலையாய் உணர்ச்சி வயப்படாது நிலைமையை உள்ளது உள்ளபடி பார்த்து அவருக்கு சிறந்த ஆலோசனை தரும் ஒரு மனிதன், சார்ஜை போல ஒரு மனிதன். இதைதான் அவர் எதிர்பார்த்தார். பிறகு மறுத்து தலையசைத்துக் கொண்டார் அவர். Not charge. இதை சொன்னால் முதலில் அவர் முன்னிறுத்துவது அவரது அந்தஸ்தாய் தான் இருக்கும்.
இது போன்ற விஷயங்களுக்குள் அவரை திணித்துக் கொள்வதை அவர் விரும்பக்கூடியவர் அல்ல. சார்ஜ் அப்படி ஒரு தப்பை என்றுமே பண்ண மாட்டார். பிறகு அவருடைய முகம் அப்படியே இளகி மிருதுவானது. அட பில்! இம்முடிவில் மேற்கொண்டு சிந்திக்காமல் உடனே பில்லுக்கு போன் போட்டார் அவர். அரை மணி நேரத்துக்கு முன்னால் அவன் சிம்னிஸுக்குள் கிளம்பி விட்டதாய் தகவல் வந்தது. ஹோ ச்ச என்றானார் விர்ஜீனியா, உடைக்கும் அளவுக்கு ரிசீவரை ஓங்கி அறைந்தபடி. ஒரு சடலத்துடன் போட்டு பூட்டப்பட்டு வாய் வார்த்தைக்கு கூட ஒரு துணையில்லாமல் கிடப்பது ஹாரியபிள். இப்படிப்பட்ட நெருக்கடி கட்டத்தில் வாசல் அழைப்பு மணி அடித்தது. விர்ஜீனியா துள்ளி எழுந்தார், ஸ்தம்பித்தார். சில நொடிகளில் அது மீண்டும் அலறியது. மாடியில் விர்ஜீனியாக்காக எலிசி பேக் பண்ணி கொண்டிருப்பதால் அவளுக்கு இந்த அழைப்பு மணியோசை கேட்காது என்பது அவருக்கு தெரியும். எனவே ஹாலை கடந்து வாசற்படி வரை விர்ஜீனியாவே போனார். செயினை விலக்கிவிட்டு புத்துணர்ச்சியோடு எலிசி போட்டுவிட்டு போயிருந்த அத்தனை தாழ்பாலையும் திறந்தார். பிறகு ஒரு நீண்ட மூச்சோடு கதவை திறந்தார். வெளியே படியில் இருந்தது அந்த வேலையில்லா இளைஞன். தாள முடியாத நரம்பதிர்வால் உண்டாகியிருந்த இறுக்கம் அனைத்தும் அப்படியே கழல, உள்ளே வா என்றார் விர்ஜீனியா. இப்ப உனக்கு ஒரு வேலை என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அவனை டைனிங் அறை அழைத்து போய் அவனுக்காக ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு உட்கார வைத்து அவரும் அவனும் நேராய் வரும்படி அமர்ந்து கொண்டு அவனை மிகவும் ஈடுபாடாய் பார்த்தார். எஸ்கியூஸ் மீ என்றவர், நீ என்றார் கேள்வியை முடிக்க முடியாமல். ஒரு வேலையில்லா தொடர்ச்சியா இருக்க முடியாத ஒரே குணத்தால இப்படி அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் ஆசாமி நான். இதற்கு கன நேரம் அவருடைய இதழ்களில் சிரிப்பு நெளிந்து அடங்கியது. நிச்சயமற்ற இது தப்பு சொன்ன விர்ஜீனியா அவனுடைய நீளமான பொன்னிற முகத்தையும் ஒல்லியானாலும் இரும்பு கம்பியாய் இறுகியிருந்த அவனுடைய உடலையும் மெச்சினார். அங்கீகரித்து தலையசைத்தார். கவனி என்றார் அவர். நான் இப்ப ஒரு பள்ளத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன். என்னோட அனைத்து நண்பர்களும் சமுதாயத்துல ரொம்பவும் உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறவங்க. என்னை இந்த பள்ளத்திலிருந்து தூக்க முடியாத ஒரு சூழ்நிலை அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. எனக்கு அப்படி எந்த ஒரு சூழ்நிலையும் கிடையாது. சோ மேற்கொண்டு போங்க, என்ன பிரச்சனை?
அடுத்த அறையில் ஒருத்தன் மரணம் அடைஞ்சு கிடக்கான் என்றார் விர்ஜீனியா. அவன் கொலை செய்யப்பட்டிருக்கான். அவனை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல. ஒரு சின்ன குழந்தை எப்படி இதன் வீரியம் விளங்காமல் சொல்லியிருக்குமோ அப்படி சொன்னார் அவர். விர்ஜீனியா பற்றிய கணிப்பில் மளமளவென மிக மிக உயர்ந்து போனான் அந்த இளைஞன். அவனுக்கு இப்படிப்பட்ட அறிவிப்புகள் தினம் தினம் காதில் விழுந்து கொண்டிருக்கும் கோரிக்கைகள். ஆகவே அதிகம் துணுக்குறவில்லை. சூப்பர் என்றான் புத்துணர்வு பொங்க. எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு துப்பறியும் வேலையை பண்ணி பார்க்கணும்னு ஆசை. நாம போய் பாடியை பார்ப்போமா? அல்லது நீங்க நடந்த உண்மைகளை முதல்ல சொல்லிடுறீங்களா? முதல்ல நடந்த உண்மைகளை சொல்லிடுறேன் என்ற விர்ஜீனியா அத்தனையும் சுருக்கி எப்படி முன்வைப்பது என்று சிந்திக்க சில கணங்கள் எடுத்துக்கொண்டார். பிறகு கோர்வையாகவும் சாந்தமாகவும் பேச ஆரம்பித்தார். இந்த ஆளு இங்கே முதல் முறையா நேத்து தான் வந்தான். என்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்கான். அவன்கிட்ட சில கடிதங்கள் இருந்தன. காதல் கடிதங்கள். என் பேர்ல கையொப்பமிடப்பட்டவை. ஆனா அவை உங்களால எழுதப்படாதவை என்று வெளிப்படையாய் முன்வைத்தான் இளைஞன். விர்ஜீனியா அவனை வியப்பான ஒரு பொருளாய் பார்த்தார். அது எப்படி உனக்கு தெரியும்? ஓ, நானா புரிஞ்சுக்கிட்டேன், தொடருங்க. என்னை அவன் பிளாக்மெயில் பண்ண நினைச்சான். உனக்கு சொன்னா புரியுமோ புரியாதோ, ஆனா நான் அதை அனுமதிச்சேன். அவனை ஆதரவு நாடி அவர் பார்க்க அவன் ஆதரவாய் தலையசைத்தான். ஓ எஸ், எனக்கு புரியுது அது எப்படி இருக்குன்னு. அதாவது அந்த பிளாக்மெயில் எப்படி இருக்குன்னு நீங்க ருசிக்க நினைச்சிருக்கீங்க. ஓ, எத்தனை புத்திசாலியா நீங்க இருக்கீங்க. அப்படியே நான் அதையே தான் நினைச்சேன். நான் புத்திசாலியே என்றான் இளைஞன் மிருதுவாய். ஆனா நினைவில் வச்சுக்குங்க, வெகு சில பேர் உங்களோட தான் இந்த காரணத்தை நம்புவாங்க. பலருக்கு நினைவிருக்கட்டும், இப்படிப்பட்ட கற்பனையோ கலாரசனையோ கிடையாது. கரெக்ட் தான். இந்த ஆளை நான் இன்னைக்கு வர சொல்லியிருந்தேன் 6 மணிக்கு. நான் ரயில்வே பகுதியிலிருந்து திரும்பினதும் ஏதோ ஒரு பொய் தந்தி வந்து ஒரே ஒரு வேலைக்காரியை தவிர ஏனைய அத்தனை பேரையும் வீட்டிலிருந்து தள்ளி வச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு அப்புறம்தான் நான் படிக்கும் அறைக்கும் போனது, அங்கே குண்டடிப்பட்டவனை பார்த்தது எல்லாம். யார் அவனை உள்ளே விட்டது எனக்கு தெரியலையே. இருக்கிற அந்த ஒத்தை வேலைக்காரியான எலிசி பண்ணியிருந்தானா அதை அவ என்கிட்டே நான் வந்ததும் சொல்லியிருக்கணும். அவளுக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? மூச்.
இளையவன் அங்கீகரித்து தலையசைத்துவிட்டு எழுந்து கொண்டான். இப்ப உடலை போய் பார்க்கிறோம் என்றான் அவன் சுறுசுறுப்பாய். ஆனா ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன். இதுல எல்லாம் உண்மையை சொல்லிவிடுவதுதான் சாலச் சிறந்தது. ஒரு பொய் ரொம்ப சீக்கிரமா பல குட்டிகளை போட்டு உங்களை சிந்திக்க வச்சிரும். அப்ப என்ன சொல்ற நீ? போலீஸுக்கு போன் பண்ணிடலாமா? இருக்கலாம். ஆனா நாம முதல்ல அந்த பயலை பார்த்துடுவோம். விர்ஜீனியா அறையை விட்டு கிளம்பி வழிகாட்டியபடி போனார். அந்த அறையின் நுழைவில் தயங்கி நின்ற அவர் திரும்பி இளையவனை பார்த்தார். கேட்டார், இன்னும் நீ உன்னோட பெயரை நீ என்கிட்ட சொல்லலையே. என் பெயர்? என் பெயர் ஆண்டனி கேட்.